Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரியா வந்து டைமண்டை காட்டி ராஜேஸ்வரி கிட்ட அப்படியே மயக்கிடுவாங்க. அதை பார்த்தா ராஜேஸ்வரியும், சரி ரியா, இனிமேல் நீ வீட்டை விட்டு போக வேணாம், இது உன்னோட வீடு மாதிரி, நான் உன்னோட அம்மா மாதிரி, ஒரு அம்மா திட்டினா நீ கோச்சிட்டு போயிடுவியா, அது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன மாதிரி அந்த எஸ்டேட்டு பங்களா எல்லாமே கிடைக்கும் தானே, அதனால் நீ இந்த வீட்லேயே இருக்கோ, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ இன்னும் ஒரு ரெண்டு கூட குண்டு கூட சேர்த்து சுட்டுருக்கலாம் அந்த அபிராமி அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு, எனக்கு ஒன்றும் அந்த அபிராமியை சுடணுன்ற எண்ணமே கிடையாது, நான் ஆனந்தோட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், அதை கெடுத்து அந்த கார்த்திகை தான் நான் சாகடிக்க நினச்சேன், அதுக்கு நடுவில் தான் இந்த அபிராமியும் வந்துட்டா, நான் அந்த கார்த்திகை சும்மாவே விட மாட்டேன், அவனை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ராஜேஸ்வரி, சரி அந்த வீட்டில் ரெண்டு மருமகள் இருக்காங்கல்ல, அவங்களையும் நீ வேணா போட்டு தள்ளிக்கோ, ஆனால் என்னோட மருமகனையும் என்னோட பொண்ணையும் நீ எதுவுமே பண்ணிடாத அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு, உனக்கு உன் பொண்ணு வேணும்ல, சரி எதை பற்றியுமே கவலைப்படாத, எல்லாமே உனக்கு வரும், அது வரைக்கும் நான் போலீஸ் கண்ணில் மாட்டாமல் இங்கே இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் நான் மாட்டிக்கவே கூடாது, இருந்த ஒரே ஒரு ஆதாரத்தையும் நான் அழிச்சிட்டேன், இனி எதுவுமே நடக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ராஜேஸ்வரி, சரி நீ வேறு என்ன பிளான் வச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு, ஓ நான் என்ன பிளான் வச்சிருக்கேன்னு வந்து உனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குல்ல, அதை வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ராஜேஸ்வரி வந்துட்டு, என்ன இவ டைமண்ட் இருக்குன்னு சொல்கிறா, ஆனால் கண்ணில் காட்ட மாட்றா, ஏதோ நமக்கு வர வேண்டியது வந்து சேர்ந்தா சந்தோஷம் தான் அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா தீபா தேடி கோவிலுக்கு வருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே தீபா இருக்க மாட்டாங்க. எங்கே போனா இவ அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது அந்த சேகர் கால் பண்ணிட்டு, என்ன மேடம் எங்கே இருக்கீங்க, நான் வந்து பூஜைக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டேன், கோழியும் வந்துட்டு பலி கொடுத்துட்டேன் அப்படின்னாங்க. அது கேட்ட ரம்யா வந்துட்டு, நீ ஒன்றும் நெஜ சாமியார் கிடையாது, நீ என்ன கோழியை பலி கொடுத்துட்ட அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, இரு அந்த தீபா வேற காணோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட அந்த சேகர் வந்துட்டு, மேடம் நான் என்ன உண்மையான சாமியாராக இருக்காமல் இருக்கலாம், ஆனால் என்னோட தாத்தா மந்திரவாதி தெரியுமா, இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணும்போது கோழியை பலி கொடுத்துட்டா நம்ம பண்ண வேண்டிய பரிகாரத்தை உடனே பண்ணி ஆகணும், இல்லைனா அதுவே நமக்கே ரிவர்ஸ் ஆகிட்டு அதை ஆரம்பித்து உங்களுக்கு எதுனா பிரச்சனையில் வந்து முடியும் அப்படின்னாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு, என்னையா அந்த தீபாவை தீர்த்து கட்டலான்னு பார்த்தா நீ என்ன பயமுறுத்திட்டு இருக்க, நான் தீபாவோட வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்பாங்க. சரி கால் பண்ணலான்னு கால் பண்ணிட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் வரும், நம்ம ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னது தப்பாக போயிடுச்சு அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு அங்கே இருக்க ரெண்டு லேடிஸ்க்கு ஃபோனில் தீபாவோட ஃபோட்டோவை காட்டி இந்த பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இவங்க இங்கே தான் ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தாங்க, எங்கே போனாங்க தெரியல அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்து எங்கே போனால் தெரியவே இல்லையேன்னு வந்துட்டு யோசிச்சுட்டு அவங்க போயிட்டுருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யா ராஜேஸ்வரி ரெண்டு பேருமே காரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல காரை நிறுத்துவாங்க. ஏன்டி இங்கே நிறுத்துற அப்படின்னு வந்து கேட்கும்போது, அம்மா அங்கே ஒரு குறி சொல்கிற அம்மா உட்காந்துருக்காங்க பார்த்தியா, அவங்கக்கிட்ட என்னோட எதிர்காலம் எப்படி இருக்குன்றதை கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. ஐஸ்வர்யாவும் பணத்தை எடுத்து வச்சுட்டு கையை நீட்டுவாங்க. அந்த அம்மா கையை பார்த்துட்டு, உன் வீட்டில் பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுக்கு ஒரு தீர்வுக்கு வேணும் தானே நீ என்னை தேடி வந்திருக்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு, அம்மா என்னோட மாமியார் வந்து உயிர் ஊசலாடிட்டு இருக்கு, அவங்க எப்போ போய் சேருவாங்கன்றதை எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு அந்த குறி சொல்கிற அம்மா, மாமியார்னாலே இந்த மருமகளுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு, உன்னோட மாமியார் வந்து போய் சேர்றதுக்கு ஒரு மயான பூஜை பண்ணணும், அதுக்கு ஒரு 1500 ரூபாய் எடுத்து வை அப்படின்வாங்க. ஐஸ்வர்யாவும் எடுத்து வைப்பாங்க. இந்த அமாவாசையிலேருந்து அடுத்த அமாவாசைக்குள்ளே எதுனா ஒன்று நடக்கும் அப்படின்வாங்க. அதுக்கிட்ட ராஜேஸ்வரி அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஒரு விஷயம் நடக்கணும்னா அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சொல்கிற அம்மா ஐஸ்வர்யா கிட்ட உனக்கு மாமனார் இருக்காரா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆ அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவரை நீ நல்லா கவனிச்சுக்கோ, அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு போடு, அப்போ தான் உன் கையில் கொத்து சாவி வந்து சேரும் அப்படின்னு, அவருக்கும் ஒரு பூஜை பண்ணணும், ஆயுத பூஜை, அதுக்கு ஒரு 1500 ரூபாய் எடுத்து வை அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யாவும் எடுத்து வச்சிருவாங்க. அப்போது அந்த குறி சொல்கிற அம்மா வந்துட்டு நீ கவலைப்படாத, நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்கும் கூடிய சீக்கிரமே அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போது அந்த குறி சொல்கிற அம்மா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, மாமியார்னு வந்து இருக்கக்கூடாதுன்னு எப்படி நினச்சிட்டு போகிறாள், அந்த அம்மா எங்கே இருந்தாலும் அவங்க நல்லபடியாக பொழைச்சி வந்துடணும் அப்படின்னு வந்து அவங்க நினச்சிப்பாங்க. இங்கே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா காரில் வந்துட்டு இருக்கும்போது ரம்யா கால் பண்ணிட்டு அந்த தீபா எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்வாங்க. அவள் எங்கே போனான்னு எனக்கு தெரியாது, காலையிலேயே வீட்டை விட்டு போயிட்டா, நீ தான் வந்து அவள் கூட சுற்றிட்டு இருப்ப, என்ன இப்போ தீபா எங்கன்னு வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கா, அவ என்ன எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போறாளா, எதுவாக இருந்தாலும் உன்னோட காதலன் கார்த்திக் கிட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கார்த்திக் இழுத்துட்டு இருக்க, உன்கிட்ட தீபா எங்கே தானே கேட்டேன் அப்படின்வாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னதும் ஃபோனை வச்சிருவாங்க. ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட சரியான ஃப்ராடுமா இவ அப்படின்வாங்க. நம்மளை விடவா அப்படின்னு வந்து கேட்கும்போது அவள் கார்த்திகை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா, அது தெரியாமல் தீபா இவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கா, கார்த்திக்கு தீபாவும் இல்லாமல் அந்த ரம்யாவும் கார்த்திகை கல்யாணம் பண்ண விடாமல் மொட்டை பையனாக அந்த கார்த்திகை சுத்த விடணும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ராஜேஸ்வரி அவன் எப்படி வேணா இருந்துக்கிட்டோம், உன்னோட புருஷனை கைக்குள்ளே போட்டுக்க பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அப்போ அருணாச்சலம் என்னப்பா ஆச்சு, செகண்ட் ஒப்பீனியன் கேட்க போனியே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் இங்கே என்ன சொன்னாங்களோ அதே தான்ப்பா அங்கேயும் சொன்னாங்க, அதனால நம்ம அம்மாவுக்கு இங்கேயே ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அருணாச்சலமும் கண்டிப்பாக அவள் பண்ண தர்மத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக அவள் நல்லா வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இன்னும் நம்ம அந்த ரியாவை கண்டுபிடிக்காம இருக்கிறோம், அவள் வெளியே நல்லா சுற்றிட்டு இருக்கா, நமக்கு இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருந்தும் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆனந்த் வந்துட்டு அம்மாவோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணமே, நான் மீனாட்சியை வந்து துரோகம் பண்ணதுக்கு எனக்கு எதுனா நடந்திருந்தா பரவாயில்ல, ஆனால் அம்மா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவள் மட்டும் என் கையில் மாட்டினா அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ரியா வந்து ஆனந்தோட நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ என்ன சொல்லு சுரேஷ் அப்படின்னு வந்துட்டு ஆனந்த் சொல்லும்போது நிறையா பேசுகிறேன் அப்படின்வாங்க. உனக்கு எப்படி சுரேஷோட ஃபோன் கிடச்சிது ஆனந்த் கேட்பாங்க. அதுக்கு ரியா வந்துட்டு என்கிட்ட எல்லாரோட ஃபோனும் கிடைக்கும், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான டீலிங் பேசணும் அப்படின்வாங்க. உடனே ஆனந்த் வந்துட்டு நீ ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு போலீஸில் சரண்டர் ஆகிடு அப்படின்வாங்க. அதுக்கு ரியா வந்துட்டு நீ சொல்கிற மாதிரி நான் போலீஸில் போய் சரண்டர் ஆகிடுறேன், தண்டனையும் நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் உங்ககிட்ட பேச போகிற டீல் எனக்கு வேணும், அதுவும் இல்லாமல் நான் உங்கள் அம்மாவை கொலை பண்ணணும் சுடணும்னு வந்துட்டு நான் எதுவுமே பண்ணவே இல்லை, நான் வந்து ஷூட் பண்ண நினச்சதே அந்த கார்த்திக் தான், அவனால தான் எனக்கு கிடைக்க இருந்த வாழ்க்கை போயிட்டு நான் இப்போ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதனால் நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு ஆனந்த் வந்துட்டு நீ சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ண முடியாது, ஒழுங்கு மரியாதையாக போய் சரண்டர் ஆகு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்போ ரியா வந்துட்டு என்ன நான் உன்கிட்ட வர பேசுகிற டீலிங் என்னன்னு கூட நீ கேட்காம நீ பாட்டுன்னு பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு நான் போய் சரண்டர் ஆகிட்டு நான் தண்டனை எல்லாமே அனுபவிச்சுட்டு வரேன், ஆனால் நான் வெளியே வரும்போது நீ வந்து என்ன மனைவியாக ஏற்றுக்கணும், நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கணும், எல்லாருமே என்னை ஏற்றுக்கணும், இதுக்கு உனக்கு ஓகேவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு நீ மட்டும் என் கையில் மாட்டினேன்னு நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அம்மா இப்போது ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு இருக்காங்க, அம்மாவுக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சு நீ உயிரோடவே இருக்க மாட்டே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா வந்துட்டு இங்கே பாரு நீ முதல்ல உன்னோட தம்பி கார்த்திக்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திக்கும் வந்துட்டு அமைதியாக ஃபோனை வாங்கி வச்சுட்டு இருக்கும்போது ரியா வந்துட்டு உன்னோட ஒய்ஃப் எங்கே இருக்கா, அவள் எங்கே இருந்தாலும் 24 மணி நேரத்துக்குள்ளே அவளை தூக்கி அவளை நான் கொலை பண்ண போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் அப்படியே ஷாக்காகி பார்ப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.